சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. ஜோதிட சாஸ்திரத்தில் முழுமையான சுபக்கிரகம் குரு பகவான் என்று கூறப்பட்டாலும் கூட ஒரு மனிதனுக்கு மிகுந்த செல்வம், வசதியான வீடு, ஆடம்பர வாகனம், அழகிய நற்குணங்கள் நிறைந்த வாழ்க்கை துணை ஆகியவை அமைய அசுரகுரு எனப்படும் சுக்கிர கிரகமே காரணமாக இருப்பார். சுக்கிர கிரகம் ஒருவரின் ஜாதகத்தில் சிறந்த முறையில் அமைந்தால் தினம் தினம் வாழ்க்கையில் சுப பலன்களை கொடுத்து கொண்டே இருப்பார். அப்படி அமையாதவர்கள் சுக்கிரனுக்குரிய மந்திரத்தை ஜபித்து வந்தால் விரைவிலேயே அவர்களுக்கு சுக்கிர பகவானின் அனுகிரகத்தால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு ராஜபோக வாழ்க்கை அமையும். அப்படி ராஜபோக வாழ்க்கை அமைய குறிப்பாக இன்றைய நாள் சுக்கிர அமாவாசையில் நாம் சொல்ல வேண்டிய சுக்கிர பகவானின் மூல மந்திரத்தை தான் பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்று வெள்ளிக்கிழமையுடன் கூடி வந்திருக்கக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் நாம் ஏற்றக்கூடிய ஒரே ஒரு தீபமும் ஒரு வரி சுக்கிர பகவானின் மூல மந்திரமும் நம் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த பலனை தரக்கூடியது. இந்த தீபத்தை நாம் வீட்டில் இருந்தபடியே ஏற்றலாம். இன்றைய தினம் அமாவாசை நிறைந்து இருப்பதால் காலை நேரத்தில் இந்த தீப வழிபாட்டை தவிர்த்து விடுவது நல்லது. ஏனெனில் அமாவாசை நாளில் முதலில் நாம் முன்னோர்கள் வழிபாட்டை செய்ய வேண்டும். அதன் பிறகுதான் தெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். ஆகையால் காலையில் வீட்டில் அமாவாசை வழிபாட்டை முடித்துக்கொண்டு மாலை நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இன்று மாலை ஆறு மணிக்கு மேல் பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு எல்லாம் நல்ல வாசம் மிக்க மலர்களை சூட்டி தீபங்களை ஏற்றி வைத்து விடுங்கள். அதன் பிறகு ஒரு சிறிய தட்டு எடுத்துக் கொள்ளுங்கள். அதை சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தட்டில் சிறிதளவு வெள்ளை மொச்சை பயிரை போட வேண்டும். அந்த மொச்சையை பரப்பிய தட்டின் மேல் ஒரு அகல் விளக்கை வையுங்கள். அதில் நெய் அல்லது நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றி வைத்துவிட்டு மகாலட்சுமி தாயார், சுக்கிர பகவான் இவர்களை மனதார நினைத்து கொண்டு இந்த மூல மந்திரத்தை பக்தியோடு நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். ஓம் ஐம் ஜம் கம் கிரகேஸ்வராய சுக்ராய நமஹ. அதீத சக்தி வாய்ந்த இந்த சுக்கிர பகவானின் மூல மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஜபித்த பின்பு தீபதூப ஆராதனைகளை காட்டி உங்கள் பூஜையை முடித்துக் கொள்ளலாம். மறுநாள் காலை இந்த பயிரை எடுத்து ஓடும் நீரிலோ அல்லது ஒரு மரத்தின் அடியிலோ அல்லது கால்படாத ஏதாவது ஒரு இடத்தில் போட்டுவிடுங்கள். இந்த முறையில் நாம் எளிமையாக வீட்டிலேயே சுக்கிர பகவானின் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் சுக்கிர பகவானால் ஏற்படும் சுக்கிர தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். நல்ல வருமானமும் தொழில் மற்றும் வியாபாரங்களில் மிகுந்த லாபம் உண்டாகும். திருமணமாகாதவர்கள் மனதிற்கினிய வாழ்க்கையை துணை கிடைக்க பெறுவார்கள். புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் விரைவிலேயே ஏற்படும். குடும்பத்தில் நீடித்து வந்த பொருளாதார கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி மகிழ்ச்சியும் மன அமைதியும் உண்டாகும். இன்று சுக்கிர அமாவாசையில் அனைவரும் கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த சுக்கிர பகவானின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.